நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் 43வது பகுதிக்கு வந்திருக்கிறோம். முழுமையான வெற்றி பெற சந்தர்ப்பம் அமையும் நேரம். சூரிய ரேகை சிறப்பு விளக்கம். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெற சந்தர்ப்பம், வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை அமைத்து தரக்கூடிய ரேகையாக, தனத்தை கொடுக்கக்கூடிய ரேகையாக, வெற்றியை முழுமையாக கொடுக்கக்கூடிய ரேகையாக, வெளிச்சத்துக்கு, வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வரக்கூடிய, பவர் அடையக்கூடிய, வெற்றி அடையக்கூடிய, இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லிட்டே போகலாம். இந்த சூரிய ரேகை வரும் வயதில் தான் ஒரு மனிதன் வாழ்வில் வெற்றி அடைய முடியும். சூரிய ரேகை இல்லை என்றால் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் மட்டுமே வழங்கப்படும், கிடைக்கும், அந்த சந்தர்ப்பம் அமையாது. வாங்க, இப்ப மோதிரம் போடுறோம் இல்லையா, நம்ம மோதிர விரல், மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு. அந்த மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் சூரிய ரேகை. ரெண்டு கையும் பார்க்கணும், ஆனா பெண்ணா பார்க்கணும், ரெண்டு பேருக்கும் ஒரே பலன்தான் வரும். ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும், அது ஒன்றும் பெரிய வித்தியாசத்தை தராது. ரெண்டு கையில எந்த கையில இருந்தாலும் இந்த மோதிர விரலுக்கு வரக்கூடிய மேடு அது சூரிய மேடு. அதுக்கு கீழே வரக்கூடிய ரேகை எங்கிருந்து வந்தாலும் அது சூரிய ரேகை ஆகிறது. சூரிய ரேகை என்பது கீழ இருந்து இந்த கங்கண மேட்டில இருந்து வந்து வரும். பாதியில இப்போ நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, செவ்வாய் மேட்ல இருந்து வரும், சந்திர மேட்ல இருந்து வரும், சுக்கிர மேட்ல இருந்து வரும், ஆயுள் ரேகையில இருந்து வரும். அதை நம்ம பார்ப்போம் பின்னாடியே. இப்ப இந்த சூரிய ரேகையை பற்றி ஒரு சின்ன விளக்கம். அதாவது இப்ப விதி ரேகை வந்து வாழ்க்கையினுடைய அஸ்திவாரம். சூரியன் வந்து ஒளி. நம்ம சூரியன் வந்து வாழ்க்கை, நம்ம உலகத்துக்கு ஒளியை கொடுக்கக்கூடியது எல்லாருக்குமே தெரியும். இப்ப சூரியன் வராமல் இருப்பது, மறைந்து விட்டது, இல்லை வந்து இருட்டுல இருக்கும் இல்லையா, அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கை. இந்த சூரிய ரேகை வரும் வயதில் நீங்கள் வெளிச்சத்துக்கு வருகிற, உலகத்துக்கு சூரியன் வரும் பொழுது வெளிச்சமாகிறது அல்லவா, அதே போல் உங்களுடைய கையில், உங்க கையை பாருங்க, சூரிய ரேகை வரும் வயதில் உங்கள் வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வரும், உங்களுடைய வாழ்க்கை பவர் அடையும், முழுமையான வெற்றியை பெறுவதற்கு சந்தர்ப்பம் அமையும், வாய்ப்பு வழங்கப்படும். நல்லா புரிஞ்சுங்க. திரும்ப ஒரு தரம் சொல்லிடுறேன். இந்த மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு, அதுக்கு வரக்கூடிய சூரிய ரேகை சூரிய ரேகை. அது எங்கிருந்து வந்தாலும் சிறப்பான பலனையே தரும். வெற்றி, புகழ், வெளிச்சம், பவர், சக்தி, அந்த வாழ்க்கையை வெளிச்சமாக்க, ஒளியாக்க, பவராக்க, முழுமையாக வெற்றி பெற, முழு செல்வத்தை அடைய உங்களுக்கு தகுதி சந்தர்ப்பம் வழங்கப்படும், வாய்ப்பு கிடைக்கும். இந்த ரேகை வரும் வயதில் உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் அமையும், வாய்ப்பு வழங்கப்படும், நீங்கள் தூண்டப்படுவீர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த சூரிய ரேகை இருதய ரேகையிலிருந்து, இது இருதய ரேகை மேல இருக்கு, இருதய ரேகையிலிருந்து சூரிய ரேகை இருக்கு சார், சின்னொன்று ரேகை தான் இருக்கு. அப்ப 50 வயதில் இருந்து நீங்கள் ஒளி பெற, வெளிச்சத்துக்கு வர, பவரை அடைய, வாழ்க்கையில் முழு பலனையும் பெற தகுதி உங்களுக்கு உருவாகும். அந்த வாய்ப்பு வழங்கப்படும், சந்தர்ப்பம் கிடைக்கும். சின்ன வயசுல இருந்து விவரம் தெரிஞ்சதுல இருந்து இப்ப இந்த மாதிரி ரேகை, விதி ரேகை கீழே இருந்து இருக்கு. ஆனா வந்து சூரிய ரேகை இருதய ரேகையில இருந்து தான் இருக்குது. சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு இருட்டில் இருப்பீங்க. 50 வயசு ஆகும்போது தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒளி கிடைக்கும், பவர் கிடைக்கும், முழுமையான சக்தி கிடைக்கும், வெற்றி பெறுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும். முழுமையாக வெற்றி பெற பிறந்ததுல இருந்து கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு தான் இருப்பாரு. ஆனா முழுமையாக வெற்றி பெற உங்களுக்கு ஒரு எண்ணம், உங்களுடைய எண்ணமெல்லாம் ஈடேற வேண்டும் என்றால் தொட்டதெல்லாம் துலங்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும், புகழடைய வேண்டும். புகழ் தான் சூரிய ரேகைனாவே புகழ் ரேகை, வெளிச்ச ரேகை, ஒளி ரேகை, உலகத்துக்கு தெரியப்படுத்தக்கூடிய ரேகையாக இருக்கிறது. இப்ப இந்த சூரிய ரேகை 50 வயசுக்கு மேல சூரிய ரேகை வருது சார், இருதய ரேகையில இருந்து. அப்போ 50 வயசுக்கு மேல டாப் பொசிஷனுக்கு நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய, வெற்றி அடையக்கூடிய, புகழ் அடையக்கூடிய, வெளிச்சம் அடையக்கூடிய, பவர் அடையக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகும். அந்த வாய்ப்பு வழங்கப்படும். நீங்கள் தூண்டப்படுவீர்கள், வாழ்வில் வெற்றி அடைவீர்கள். எல்லாமே A to Z செல்வம், புகழ், செல்வாக்கோடு வாழ்வதற்கு வாய்ப்பு உருவாகும். அந்த வாய்ப்பு வழங்கப்படும். நீங்கள் வருவீர்கள், முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்பு அப்பதான் முழு முழு தகுதி உங்களுக்கு வரும். அது வரைக்கும் அந்த ரேகை இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த ரேகை இல்லை, உங்களுக்கு அந்த தகுதி இருக்காது. உழைப்புக்கு தகுந்த ஊதியம் தான் வழங்கப்படும். இந்த ரேகை வேலை செய்ய வேண்டும் என்றால் விதி ரேகையும் இருக்க வேண்டும். விதி ரேகை சிறப்பாக இருந்து, விதி ரேகை சனிமேட்டுக்கு வரதான் விதி ரேகை. அந்த விதி ரேகை சிறப்பாக இருந்து சூரிய ரேகை கொஞ்சம் இருந்தாவே அந்த வயதில் உங்களுக்கு வாழ்க்கையினுடைய முழு பலனையும் அடைய தகுதி, வாய்ப்பு, சந்தர்ப்பம் வழங்கப்படும். நீங்கள் தூண்டப்படுவீர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்ப இந்த சூரிய ரேகை கீழே இருந்து வருது சார், கங்கணமேட்டுல இருந்து இந்த கீழே இருந்து கங்கணமேடு, இதுல இருந்து சூரிய ரேகை வந்துருச்சுன்னா இவர்களுடைய முன்னோர் புகழ்பெற்றவராக இருப்பார்கள். பிறக்கும் போதிலிருந்தே புகழோடு பிறந்து செல்வத்தோடு பிறந்து செல்வத்தை லாஸ்ட் வரைக்கும் செல்வம் வற்றாது, செல்வத்தில் தலை, அதாவது படுத்து புரளுவாங்க, செல்வத்தில் வளரக்கூடிய புகழில் வளரக்கூடிய எந்த குறையுமே இருக்காது. செல்வத்தில், புகழில், வெற்றியில் வாழ்பவராக அவருக்கு வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லிடலாம். இப்ப இந்த சந்திரமேடு இருக்கியா, சந்திரமேட்டுல இருந்து உங்களுக்கு சூரிய ரேகை போகுது. சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது. இது சந்திரமேடு. சந்திரமேட்டுல இருந்து சூரிய ரேகை போயிடுச்சுன்னா மக்கள் செல்வாக்கினால் உங்களுக்கு புகழ் வழங்கப்படுகிறது, புகழ் வெளிச்சம் வருகிறது. சினிமா நடிகர்கள், நடிகைகள், அதாவது கலைத்துறையை சார்ந்தவர்கள், பேச்சுத்துறையை சார்ந்தவர்கள், இந்த மாதிரி எழுத்துத்துறையை சார்ந்தவர்கள் எல்லாமே மக்களுடைய செல்வாக்கு. நல்லா புரிஞ்சுங்க, மக்கள் தான் அவர்களை உயர்த்துவதற்கு முழு காரணம் மக்கள். மக்கள் மூலமாக உயரக்கூடிய நபர்களுக்கு சந்திரமேட்டிலிருந்து சூரிய ரேகை போயிருக்கும். இப்போ சுக்கிரமேட்டிலிருந்து சூரிய ரேகை போகுது சார். சுக்கிரமேட்டிலிருந்து சூரிய ரேகை போனாலோ, ஆயுள் ரேகையிலிருந்து சூரிய ரேகை போனாலோ, மனைவி மூலமாக, வாழ்க்கை துணை மூலமாக மிக பெரும் செல்வம், நிலம், செல்வம், பொருள், வெற்றி வாய்ப்பு, உங்களை வாழ்க்கையில் அதாவது தலை நிமிர வைப்பவர் உங்களுடைய வாழ்க்கை துணையாக இருக்கும். இப்போ ஒரு கணவருக்கு இந்த சுக்கிரமேட்டிலேருந்து ஒரு ரேகை போகுது சார். சுக்கிரமேட்டிலேருந்து ஒரு ரேகை அப்படி போயிடுச்சுன்னா மனைவி வந்த பிறகு வாழ்க்கையில டாப் கீர் போட்டு வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு போயிருவீங்க. மனைவி தலை சிறந்த ஒரு பணம் படைத்தவராக, செல்வம் படைத்தவராக, உலகில் மிகப்பெரியவராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அந்த சூரிய ரேகை இங்கே போயிடுச்சுன்னா ஒளி கிடைக்கிறது உங்களுடைய வாழ்க்கைக்கு. உங்கள் மனைவி மூலமாக வாழ்க்கைக்கு ஒளி, வெற்றி, செல்வம், செல்வாக்கோடு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ செவ்வாய் மேட்ல இருந்து போகுது அப்படின்னா உங்களுக்கு இப்போ இந்த இடத்துல இருந்து போகுது சார். இந்த இடத்துல இருந்து போச்சுன்னா சூரிய ரேகை உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு 28க்கு மேல டாப் கீர் போட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவீங்க. ஆயுள் ரேகையிலிருந்து போச்சுன்னா சுய முயற்சி, உங்களுடைய முயற்சி மூலமாக வாழ்க்கையில கவர்மெண்ட் போஸ்டிங் கிடைக்குமான்னு கேட்பாங்க. கவர்மெண்ட் போஸ்டிங், அரசியல், அரசாங்க துறையில் வெற்றி பெற வேண்டும் என்றால், மனைவி மூலமாக வெற்றி பெற வேண்டும் என்றால் ஆயுள் ரேகையிலிருந்து விதி சூரிய ரேகை போகும் சார். புத்தி ரேகையிலிருந்து போச்சுன்னா 30 வயதிற்கு மேல், 30-35 வயசுக்கு மேல டாப் கியர் போட்டு உங்களுடைய முயற்சியினால், உங்களுடைய புத்தியினால் வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. இருதய ரேகையிலிருந்து போச்சுன்னா நீங்கள் சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டு உழைப்பாளியாக இருப்பீர்கள். 50 வயதிற்கு மேல் முழு வெற்றி, முழு பலனை அடையக்கூடிய, உலகம் பூரா உங்களுடைய புகழ் பரவக்கூடிய, ஊர் பூரா உங்களுடைய புகழ் பரவக்கூடிய நேரம் 50 வயதிற்கு மேல் வருகிறது. அந்த சூரிய ரேகை வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை இருட்டில் இருந்த வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வருகிறது, வெற்றி பெற வருகிறது, வாய்ப்பு கிடைக்கிறது, நேரம் அமைகிறது அப்படின்னு எல்லாமே சொல்லலாம். அப்ப அந்த சூரிய ரேகை நான் எப்போ வருதோ அந்த வயசுல தான் நீங்க முழுமையா வெற்றி பெற முடியும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
வெற்றி மட்டுமல்ல, பணம், செல்வம், செல்வாக்கு, புகழ், நிலவளம், வண்டி, வாகனம், வசதி, அரசியல் துறை, அரசாங்கத்துறை, எதுல எல்லாத்திலையும் வெற்றி பெற வேண்டும் என்றால் மிக மிக முக்கியமானது சூரிய ஒளி, சூரிய ரேகை, சூரிய மேடு. சூரியன் நம்ம உலகத்துல எப்படி உலகத்துக்கு உபயோகமாக சேவை செய்து கொண்டிருக்கிறாரோ அந்த சேவை செய்யக்கூடிய துறையில் உயர வேண்டும் என்றால் இந்த சூரிய ரேகை இருக்க வேண்டும். சூரிய ரேகை இருந்தால்தான் வாழ்வில் நீங்கள் வெளிச்சத்துக்கு, புகழுக்கு, பவருக்கு உரியவர் ஆவீர்கள். அந்த சூரிய ரேகை இல்லாத போது நீங்கள் தெரியாமல், அதாவது உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் மட்டுமே வழங்கப்படும். இந்த சூரிய ரேகை வேலை செய்ய வேண்டும் என்றால் விதி ரேகை நன்றாக இருக்க வேண்டும். அந்த விதி வேலை செய்ய வேண்டும் என்றால் புத்தி ரேகை நன்றாக இருக்க வேண்டும். அந்த புத்தி வேலை செய்ய வேண்டும் என்றால் ஆயுள் ரேகை நன்றாக இருக்க வேண்டும். இது எல்லாம் நன்றாக இருப்பதற்கு பெருவிரல் நன்றாக இருக்க வேண்டும். கட்டை விரல் இருக்கு இல்லையா, இதுதான் வாழ்க்கையினுடைய ஒரு வாழ்வாதாரம். இந்த கட்டை விரலை எடுத்து விட்டு அந்த 4 விரலால் எதுவுமே செய்ய முடியாது, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதே மாதிரி இப்போ இந்த கட்டை விரலும் நல்லா இருக்கு, கையும் நல்லா இருக்கு, சுக்கரமேடு நல்லா இருக்கு, கை வந்து மென்மையா இருந்துருச்சுன்னு வச்சுங்க, ஒரு சில பேருக்கு கை பார்க்கும் போதே அப்படியே பள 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 பளன்னு அழகா இருக்கும். அவர்கள் வாழ்வில் சந்தோஷமாக வாழ பிறந்தவர்கள் துன்பம் என்பது என்னவென்றே தெரியாது. அந்த மாதிரி வாழ்வதற்கு வாய்ப்பு இந்த கையை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். ஒருவருடைய கையை பார்த்தவுடன் பெருவிரல் எப்படி இருக்கு, சுக்கரமேடு எப்படி இருக்கு, ஆயுள் ரேகை எப்படி இருக்கு, புத்தி ரேகை எப்படி இருக்கு, விதி ரேகை எப்படி இருக்கு, சூரிய ரேகை எப்படி இருக்கு, அதே மாதிரி புதன் மேட்டுக்கு ரேகை இருக்கா, அதிர்ஷ்ட குறிகள் இருக்கா, எல்லாத்தையும் பார்த்து தான் நான் முடிவு செய்ய வேண்டும். ஆகையால் 43வது பகுதி முழுமையாக வெற்றி பெற வேண்டும் என்றால் சந்தர்ப்பம் அமையக்கூடிய, வாய்ப்பு அமையக்கூடிய நேரம் சூரிய ரேகை வரும் வயதாக இருக்கும். அந்த வயதிலிருந்து உங்களுக்கு வெளிச்சத்துக்கு, உங்கள் வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வர நேரம் வரும் நேரமாக இருக்கிறது. பவர் உங்களுக்கு சக்தி கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. உங்களை தூண்டப்படும் நேரமாக வாழ்வில் முழு வெற்றி பெற வேண்டும் என்றால் சூரிய ரேகை அவசியமாகிறது. அந்த சூரிய ரேகை இல்லாதவர்கள் வாழ்வில் முழுமையாக வெற்றி பெற முடியாது. அவருடைய எண்ணம் ஈடேறுவது கஷ்டமாக இருக்கும். உழைப்பாங்க, சாப்பிடுவாங்க, சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் சூரிய ரேகை இருந்தால் வாழ்க்கையில் உலகத்துக்கு தெரியப்படுத்துவதற்கு முழுமையாக முன்னுக்கு வரத்துக்கு ஒரு சந்தர்ப்பம் அமையும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.